வறுமை என்கின்ற கொடிய நோயை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
துவண்டு உறங்கிக் கொண்டிருந்த தமிழ்நாடு மாநில பாஜகவுக்கு புதுரத்தம் பாய்ச்ச, திராவிட மண்ணில் தாமரையை மலர வைக்க பாரதிய ஜனதா கட்சி நன்கு திட்டமிட்டு அடைகாத்து நியமிக்கப்பட்டவர்தான் annamalai Kuppusamy. நடைபெறப்போகும் மக்களவைத் தேர்தல் annamalaiக்கு ஓர் அக்னி பரீட்சை. பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரைக்காக இதுவரை ஐந்து முறை தமிழகம் வந்திருக்கிறார் என்றால் இந்த தேர்தலின் வெற்றி பாஜகவுக்கு எவ்வளவு முக்கியம் என்பது அப்பட்டமாக தெரியும். தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்ய பாஜக மூத்த தலைவர்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்த நிலையில் குறைந்த அரசியல் அனுபவம் கொண்ட annamalaiயால் அது சாத்தியமா? இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். மறக்காமல் D W தமிழை பின்தொடருங்கள்.
I invite officer trainees Annamalai.
It's a unique honor for me that I'm standing here to present my experiences to you all as an I P S probationer.
தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட முன்னாள் I P S அதிகாரியான annamalai Bengaluru துணை ஆணையர் பதவியை ராஜினாமா செய்தபோது சொந்த ஊருக்கு சென்று விவசாயத்தில் ஈடுபடப் போவதாகவே அறிவித்திருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவில் உறுப்பினராக சேர்ந்த அவர் சில வாரங்களிலேயே அதன் மாநில துணைத் தலைவரானார். அடுத்த ஓராண்டில் தமிழக மாநில தலைவராக கட்சி மேலிடம் அவரையே நியமித்தது. இதற்கு ஏற்றாற்போல் கட்சியிலிருந்த மூத்த தலைவர்களை ஆளுநர்களாகவும் மத்திய அமைச்சரவையில் இணை அமைச்சர்களாகவும் பதவி கொடுத்து annamalaiக்கு இருந்த தடைகளை லாவகமாக சீர் செய்தது பாஜக. இளம் வயதுள்ள தலைவர் ஒருவர் தமிழக பாஜகவின் தலைவராக நியமிக்கப்பட்டது பெரிய ஆச்சரியத்தையும் பெரிய சலசலப்பையும் கட்சிக்குள் ஏற்படுத்தியது. அதற்கு முக்கிய காரணம் கட்சியில் பல மூத்தவர்கள், குறிப்பாக முற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் இருக்கும்போதே annamalaiக்கு கிடைத்த தலைவர் பதவி பலரால் ஜீரணிக்க முடியவில்லை.
அவருடைய எழுச்சி எப்படி பாக்குறீங்க?
annamalai யாரு?
மாநில மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர்.
தமிழ் தமிழ்நாட்டில் BJP, தமிழ்நாட்டில் BJP இருக்கா?
ஆனால் இந்தியா முழுவதும் பாஜக ஓபிசி அரசியலை கையில் எடுத்திருந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாகவே இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தமிழகத்தில் annamalaiயின் நியமனமும் திட்டமிடப்பட்டது. இதன் மூலம் அதுவரை உயர் சாதியினரின் ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக அறியப்பட்ட பாஜகவை annamalai பொறுப்பேற்ற பிறகு தன்னை மண்ணின் மைந்தனாகவும் விவசாய பின்னணியிலிருந்து வந்தவர் என்ற அடையாளங்களையும் முன்னிறுத்துவதன் வாயிலாக தமிழ்நாட்டில் பாஜக மீதான பிம்பத்தை மாற்றும் என்று பாஜக எண்ணியது.
கோயம்புத்தூருக்கு ட்ரக்ஸை ஒழிப்பதற்கு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபியினுடைய அலுவலகம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்படும்.
இதை தாண்டி மற்றொரு காரணம், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இந்தியா முழுவதும் மோடி அலை வீசினாலும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மோடி எதிர்ப்பு அலைதான் வீசியது. எனவே பாஜகவை மக்களிடம் கொண்டு செல்லவும் அடிமட்டத்திலிருந்து கட்சியை வளர்த்தெடுப்பதற்கும் நடத்தப்பட்ட பாஜகவின் அரசியல் நகர்வின் முக்கிய கருதான் annamalai.
அதேவேளையில் திமுகவை தமிழகத்தில் கடுமையாக விமர்சிக்கும் எதிர்க்கட்சியாக பாஜகவை முன்னிறுத்துவதிலும் அண்ணாமலை தவறியதில்லை. ஆனால் பாஜகவின் இந்துத்துவ அரசியலை தமிழகத்தில் அரங்கேற்றுவதில் அண்ணாமலைக்கு தொடர் சிக்கலாகவே இருந்தது. கூடவே நீட் எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை ஆகிய சவால்களும் பாஜக வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது. எனவே தேர்தல்களில் பாஜக தனித்து களம் காண்பதில் தயக்கம் இருந்தது. எப்போதும் மாநிலத்தில் செல்வாக்கான கட்சியுடன் கூட்டணி வைத்தே பாஜக வளர்ந்தது என அதன் தேர்தல் வரலாறுகள் காட்டுகின்றன. அதனால்தான் தமிழகத்தில் அதிமுகவின் தேவை பாஜகவுக்கு தேவைப்பட்ட நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என கூட்டணி தொடர்ந்தது. ஆனால் கூட்டணியில் இருக்கும் போதே அதிமுகவை அண்ணாமலை தொடர்ந்து விமர்சித்து வந்ததும், பாஜகவை பிரதான எதிர்க்கட்சியாக அண்ணாமலை நிறுவ முயன்றதும் அதிமுக பாஜக கூட்டணி உறவில் சிக்கலை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுக்கும் நோக்கில் என் மண் என் மக்கள் என்ற முழக்கத்தோடு பாத யாத்திரையை மேற்கொண்டார் அண்ணாமலை. ஆனால் அந்த பாத யாத்திரையில் அவர் நிகழ்த்திய உரைகள் அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசலை அதிகப்படுத்தியது. கூடவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக பதினைந்து முதல் இருபது தொகுதிகள் வரை ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தியதாக கூறப்பட்ட நிலையில் கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது. குறிப்பாக சேலம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட அதிமுக ஆதிக்கம் செலுத்தும் கொங்கு மண்டல பகுதிகள் அதில் அடங்கும். அதற்கு பாஜகவிற்கு அங்கிருக்கும் ஆதரவும் ஒரு முக்கிய காரணம். ஆனால் அந்த அரசியல் கணக்கு கைகூடாத நிலையில் கோவை தொகுதியில் நேரடியாகவே அண்ணாமலையே களமிறங்குகிறார். மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பாஜக வளர்ந்திருப்பதாகவும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான நேரடி போட்டி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உண்மையில் பாஜக தமிழகத்தில் வளர்ந்துள்ளதா அல்லது வளர்ந்தது போல ஒரு பிம்பத்தை அண்ணாமலை கட்டமைக்கிறாரா என்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம் ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல் ஆகியவற்றில் கூட குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பாஜக பெறவில்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதேபோல பாஜக தலைமையிலான மூன்றாவது கூட்டணி அமைக்கப்பட்டாலும் வேட்பாளர்கள் தேர்வில் பாஜக திணறியதை பார்க்க முடிந்ததாகவும், அதற்கு உதாரணமாக எல் முருகன், தமிழிசை மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகியோரை வேட்பாளர் பட்டியலில் சேர்த்தது தொடங்கி மாநிலத்தில் ஒரு எம்எல்ஏ எம்பி சீட் இல்லாத தமிழ் மாநில காங்கிரசுக்கு மூன்று சீட் வழங்கியது வரை பாஜக சரியான வேட்பாளர்கள் கூட இல்லாமல் திணறியிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கோடிட்டு காட்டுகின்றனர். அதே சமயம் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்து கட்சித் தலைவராக உருவெடுத்திருக்கும் அண்ணாமலையின் பத்திரிகை சந்திப்புகள் பலமுறை இணையத்தில் கேலிக்குள்ளாகியுள்ளன.
நான் கேள்வி கேட்கிறேன், இதை நீங்க கேட்டு கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்.
புலி மாதிரி பிரான்னா நீங்க புலியா? நீங்க புலியா? நீங்க புலியா?
சமீபத்தில் கூட தேர்தலில் போட்டியிட பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ததில் நீதிமன்ற கட்டணத்திற்கல்லாத முத்திரைத்தாளில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற தேர்தல் விதியை மீறி நீதிமன்ற முத்திரைத்தாளில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்த அவரின் வேட்புமனு ஏற்கப்பட்டதை எதிர்த்து தேர்தல் அதிகாரிகள் மீது அதிமுக புகார் அளித்துள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளில் தமிழக பாஜக கணிசமான வாக்குகளை பெறும் என்றே கணிக்கப்பட்டுள்ளது.
இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் மாநிலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் கட்சிகளின் ஆதரவின்றி தனித்து நின்று தன் பலத்தை சோதித்து பார்க்க பாஜக முடிவு செய்துள்ளது. ஒருவேளை அண்ணாமலை கோவையில் வெற்றி பெற்றால் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் ஒரு அமைச்சர் பதவி உறுதி என்றும், அவர் தோல்வியை தழுவி பாஜக மிக மோசமாக தோற்றால் அது அவருடைய அரசியல் வாழ்வின் அஸ்தமனமாக இருக்கும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.
தமிழகத்திலே நாம் முப்பத்தி ஒன்பது இடங்களையும் வென்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட வலிமையான ஒரு அற்புதமான ஆக்கப்பூர்வமான கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் நம்மோடு வந்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகள்.